Hey guys, welcome to my channel. Yes, லீசிங்கோட இந்த வேகனார் ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. பெட்ரோலில் இந்த கார் இயங்கக்கூடியது. அதோட ஓட்டோ கியர் வசதி இதில் இருக்குது. அப்புறம் ஹைப்ரிட் கார் பார்த்திங்கன்னா நல்ல க்ளீனாக இன்டீரியர் வெளிப்பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பர்ஃபெக்ட் க்ளீனாக விற்பனைக்காக நிற்கிது. நான் தொடக்கத்தில் சொன்னது போல் இது லீசிங்கோட நிற்கிது. இதுக்கு நீங்கள் இந்த லீசிங்கோட எடுக்கணும்னு சொன்னால் இதுக்கு எவ்வளோ நீங்கள் ஃபர்ஸ்ட்டு அவருக்கு கையில் கேஷாக கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 18,75,000, 18,75,000 நீங்கள் அவருக்கு கையில் கேஷாக கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு 60 மாதத்துக்கு நீங்கள் லீசிங் காசு கட்டணும். அது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ படி கட்டணும், அப்புறம் நீங்கள் 60 மாதம் கட்டினா எவ்வளோ லீசிங் காசு மட்டும் கட்ட வேண்டி இருக்குது, அப்புறம் 10 டைம் சேர்த்து டோட்டல் இந்த காருக்கான ப்ரைஸ் என்ன வரும்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே நான் அந்த வீடியோவில் சொல்லி தரப்போகிறேன். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு லைக்கே பண்ணிவிட்டு வாங்க இந்த வேகனார் பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 60 மாதம் லீசிங் காசு கட்ட வேண்டியிருக்குன்னு சொன்னால் ஓகே, அது ஒரு மாதத்துக்கு எவ்வளவு படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,12,000 படி 60 மாதத்துக்கு நீங்கள் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. அப்படி நீங்கள் 1,12,000 படி 60 மாதம் நீங்கள் காசு கட்டினீங்கன்னு சொன்னால் இந்த லீசிங் காசு மட்டும் டோட்டல் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 67,20,000 லீசிங் மட்டும் நீங்கள் கட்ட வேண்டி இருக்குது. கட்டி முடியும் போது லீசிங் மட்டும் 67,20,000 கட்டியிருப்பீங்க. ஓகே, இந்த 67,20,000 ப்ளஸ் நீங்கள் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 18,75,000. இந்த ரெண்டையும் சேர்த்தா தான் உங்களுக்கான இந்த கார்டை மொத்த பெறுமதி வரும். இந்த ரெண்டையும் சேர்த்திங்கன்னு சொன்னால் இந்த காருக்கான மொத்த பெறுமதி எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 85,95,000 இந்த காருக்கான மொத்த பெறுமதி வரும். கட்டாயம் உங்களுக்கே தெரியும் இந்த கார் விலை கூடவா குறைவென்று நானே சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். விற்பனைக்கு வந்ததை நான் சொன்னேன் ஆல்ரெடி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது லீசிங்கோட நிற்குன்னு சொன்னாலாம் அவங்க விற்பனை செய்கிறாங்க. நீங்களே யோசிங்க, உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க, நம்பர் தரேன். இல்லை ப்ரோ கூட தானேன்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. தொடர்ந்து வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது. நான் தொடர்ந்து என்னோடய வீடியோவில் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து புதிய வாகனங்கள் அடுத்த கட்டமாக இறக்குமதியாக போகுது. எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். இறங்கின வாகனங்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் எக்கச்சக்க ப்ரைஸுக்கு போய் கொண்டிருக்குது. அப்படி இருக்கும்போது இனி வர வாகனங்கள் ப்ரைஸ் குறையுமான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் பாவிச்ச வாகனங்கள் விற்பனை ஆகிக்கொண்டு இருக்குது. புதிய வாகனங்கள் எக்கச்சக்கமான ப்ரைஸ் வந்ததால் பாவிச்ச வாகனங்கள் கொஞ்சம் ப்ரைஸ் எல்லாமே இருந்த தொகையை விட கட்டாயம் ஒரு 10 லட்சம் வரை குறைஞ்சிருக்குதுன்னு தான் சொல்லலாம். என்று சொன்னால் வாகனம் சேல்ஸ் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன், இருந்த ப்ரைஸை விட புதிய வாகனம் வந்தோன்னே கொஞ்சம் ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு. அதுவும் ஹையஸ்ட் கேடிஹெச் டோல்ஃபின் வாகனங்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா குறைஞ்சிருக்குது. தொடர்ந்து அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன். இந்த ஹையஸ்ட் கேடிஹெச் வாகனங்கள் நல்லா விலை குறைஞ்சிருக்கிறதால தொடர்ந்து என்னுடைய சேனலை அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன். தொடர்ந்து சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்த்து கொண்டிருங்க. கட்டாயம் உங்களுக்கான நல்ல வாகனங்கள் நான் விற்பனைக்கு கட்டாயம் என்னுடைய சேனலை அப்லோட் பண்ணி கொண்டு இருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இலங்கையில் இருக்க வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து என்னோடய சேனலை தொடர்ந்து அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன்.